அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 29/12/2024, டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மார்கழி 14ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் 343. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. தெளிவுரை: ஐம்பொறிகளுக்குரிய ஐம்புலன்களின் ஆசையையும் வெல்ல வேண்டும். அவற்றுக்கு வேண்டிய பொருள்கள் அனைத்தையும் ஒரு சேர விடல் வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் பெரும்பாலும் நிதி சம்பந்தப்பட்டு ஆபரணம், ஆடை, அழகுக்கலை, ஆசிரியர் பணி இப்படியாக ஜீவனம் செய்பவர்களாக பெரும்பாலும் இருப்பீர்கள். இன்று ஆன்மீகம் பயணம் செய்து வருவீர்கள். பெண்களுக்கு அம்மா அல்லது மாமியாரால் கணவரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். இருந்தபோதிலும் அம்மாவோடு வாக்குவாதமும் செய்வீர்கள் உங்கள் கணவருக்காக. கலை உலகில் உள்ள கவிஞர், நடனம், நாட்டியம், சிரிப்பு நடிகர், குணச்சித்திர நடிகர் இப்படியானவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும். வீடு தொடர்பான நம்பிக்கை துரோகம் மற்றும் ஏமாற்றம் இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். இன்று தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்படலாம், கவனம் வேண்டும். நிறுவனங்கள் காப்பீட்டுத் தொகை பற்றிய முழு விவரம் தெரிந்து கொண்டு அதனை அப்டேட் செய்ய வேண்டும். நட்பின் மூலம் ஏமாற்றம் ஏற்படும். இன்று பெற்றோர்களிடம் ஆலோசனை கேட்கும் பிள்ளைகள் சில பேரே. அப்படி கேட்கும் பிள்ளைகளை மற்றவர்கள் மதிக்கும் காலம் இது. காதல் ஈடுபாடு சிலருக்கு அதிகரிக்கும். எதிர்மறையான காதல், ஏட்டிக்கு போட்டியான காதல், மறைமுகமான காதல், சண்டை காதல் இப்படி இருந்த காதல் மனப்போக்கு விலகி உண்மையான காதல் ஜெயிக்கும். ஏற்றுமதி செய்பவர்களுக்கு வேற்று மதம் அல்லது வேற்று இனம் நண்பர்கள் மூலம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். மத போதகர், ஆன்மீக சொற்பொழிவு செய்பவர்கள், ஆன்மீக குருமார்கள் இவர்களின் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கூடும். சிறிது நாட்களாக தொலைபேசி மூலமாக இருந்து வந்த தொல்லை விலகும். இன்று வியாபாரம் செய்ய ஆசைப்பட்டு கடன் வாங்கி ஆரம்பித்தும் ஆயிற்று. சரியான வாடிக்கையாளர்கள் வருவதில்லை, வியாபாரம் நடக்கவில்லை. வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டி வாடகை கூட கொடுக்க முடியவில்லை. ஆனாலும் பாருங்கள் என்று உங்களின் பேச்சு சாதுரியம் அனைத்தையும் சரி செய்யும். பக்குவமாக மாற்றிக்கொண்ட உங்களின் பேச்சு திறமையால் வியாபாரம் அதிகரித்து வருமானம் திருப்தியாக வர ஆரம்பிக்கும். இன்று குடும்ப சொத்து சம்பந்தமான சர்ச்சை முடிந்து உங்களுக்கு மாநகராட்சியில் நடுநகரத்தின் மத்தியில் பங்கு வரும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது தாடை பிரச்சனை, பிட்டம் வழிப்பு, பல் நொறுங்குதல், சித்த பிரம்மை, பித்த நோய்கள் இப்படியாக ஏற்பட அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், பீர்க்கங்காய், அவரை, பீன்ஸ், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பெரும்பாலும் இன்று இப்படித்தான் இருக்கும். அதாவது 29/12/2024 இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். ஆன்மீக பயணமாக இருக்கும். பெண்கள் அம்மாவோடு கணவருக்காக வாக்குவாதம் செய்வீர்கள். வீடு தொடர்பான நம்பிக்கை துரோகம் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நட்பு ஏமாற்றம்தான். காதல், உண்மையான காதல் ஜெயிக்கும். ஏற்றுமதி, புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ கலர்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.